எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர்கள் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். சிம்ம ராசி கால புருஷனுக்கு 5வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில மகம் 4 அட்சர பாதங்களையும், பூரம் 4 அட்சர பாதங்களையும், உத்திரம் முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு, அதாவது இந்த மாற்றிய முதல் பகுதியில ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் குரு பார்வையிலையும், மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் அவர் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல இது நாள் வரைக்கும் நீச்சம் பெற்ற தன்மையில இருந்த செவ்வாய் வந்து வக்ரம் பெறுவது ஒரு வகையில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்கள்ல ராசிக்கு 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 12ஆம் இடத்துல மறையும் போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா சில பிரச்சனைகள், ஒழுங்கா படிக்க முடியாம போறது, படிச்சது சரியான நேரத்துல மறந்து போறது, அது மட்டும் இல்லாம தேவையற்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து லைஃப்ல வந்து ஏற்படுறது, மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படுறது, அதே மாதிரி தாய் தந்தையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில உடல் உபாதைகள் ஏற்படுறது, பெற்றோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் பெற்றோர்களுக்கு சில கருத்து வேறுபாடு ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை கொஞ்சம் கொடுத்துருக்கும். அதே மாதிரி வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த செலவுகளையும் கொஞ்சம் கடந்த காலங்களில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கண்டக சனி வேற, ராசிக்கு 7ல சனி வேற. இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 7ல இருந்து ராசியை பார்க்கும்போது ஒரு விதமான ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா அது நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்ற ஒரு ஏக்கத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சண்டைகளையும் அவ்வப்போது ஏற்படுத்தி கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு 10ஆம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கிறது சிறப்பு தான். அப்போ வேலை தொழில் அமைப்புகள் இருந்து வந்து அலைச்சல், தடைகள், பிரச்சனைகள் கண்டிப்பா விலகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்புகளை நினைச்சு ஒரு பயத்தை வந்து இந்த குரு வந்து கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஐயோ வேலை போயிடுமோ, அடுத்து என்ன போறோம், லைஃப் என்ன ஆகும்னு சொல்லிட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்காலத்தை நினைச்சுன்னு ஒரு பயத்தை வந்து இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த வேலை ரீதியா இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். வேலையில ஒரு ஸ்திரத்தன்மை கண்டிப்பா அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்யறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நல்ல ஒரு பேச்சு சாதுரியத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். எதையுமே தன் பேச்சின் மூலமாக சமாளித்து ஜெயிக்கின்ற ஒரு தன்மையை வந்து குரு கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க.
அதோட மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் சார்ந்த விஷயங்கள், பேச்சின் மூலமாக ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு தன்மை, இது எல்லாமே கண்டிப்பா மெல்ல மெல்ல மாறுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது நபர்களுடைய அதாவது நீங்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ஒரு சண்டை இருக்குன்னா அந்த சண்டையை உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்குங்க. இன்னொருத்தருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுறது, இன்னொருத்தவங்களை வந்து உள்ள நுழைக்கிறது, இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நீங்க இந்த மாதத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை இருக்கிறது இந்த மாதத்துக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். காரணம், 4ஆம் இடம் அந்த கல்வியை குறிக்கின்ற இடம், சரிங்களா? அந்த இடத்துல வந்து இந்த புதன் சூரியன் சேர்க்கை இருக்கிறது முதல் யோகம் சொல்லுவோம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டோட படிக்கிறது, நல்ல ஒரு குரோத்தை பார்க்கறது, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான நிறைய விஷயங்கள் செய்யறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் தற்போது தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அது தேர்வு நீங்க எழுத போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குங்க. அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகள் தற்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசியை விட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா வந்து முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி அப்படின்றது கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ல உட்கார்ந்து இருக்கிறது நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து கடந்த காலங்கள்ல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். வாழ்க்கையில நிறைய பாத்தீங்கன்னா கஷ்டங்களை பார்த்துட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மெல்ல மெல்ல மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. அதனால படிச்சு முடிச்ச உடனே டக்கு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும். 10ஆம் அதிபதி 6ல மறைந்தாலும் கூட குரு பார்ல அவர் உட்காந்துட்டு இருக்காரு, அது சிறப்பு தான் என்ன இருந்தாலும் சரி. ஸோ வேலைக்கு போறவங்க, அதாவது அரசு மற்றும் தனியார் துறையில மாத வருமானத்துக்கு நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு துறை ரீதியா சில மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி வேலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது, மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பெயரை வாங்குறது, ரொம்ப நாளா கிடைக்காம இருந்த சம்பள உயர்வு தற்போது கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா வேலையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து மறைந்து வக்ரமா இருக்கனால கொஞ்சம் வீண் செலவுகள், வீண் பண விரயங்களும் இந்த மாதம் வந்து உங்களோட வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா பணத்தை வந்து அதிகமா செலவு பண்ணாம கொஞ்சம் சேவிங்ஸை வச்சுக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா அடுத்த வருஷம், அதாவது 2025 மார்ச் மாதம் 29 சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. அஷ்டம சனி 2.5 வருஷமே கஷ்டத்தை கொடுக்கும்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அஷ்டம சனியில 2025 2026 மே வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், சரிங்களா? ஆனா அதன் பிறகு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள். அஷ்டம சனியோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் டிஸ்டர்ப் பண்ணும், செகண்ட் ஹாஃப் வந்து டிஸ்டர்ப் பெருசா பண்ணாது, நல்ல ஒரு ஏற்றத்தை தான் கொடுக்கும். ஏன் காரணம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சனி பயிற்சிக்கான வீடியோ வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இது வரைக்கும் நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், தாராளமா விருப்பம் இருக்கிறவங்க போய் பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா அதில் சனி பயிற்சிக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நம்ம தெளிவா வந்து போட்டிருக்கோம், சரிங்களா?
பட் ஆனால் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் தெரிஞ்சுக்க வேண்டிய 3 முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது விஷயம் வேலை மாற்றம் சரி பெருசாக செய்யாமல் இருக்கிறது, தொழிலில் பெருசாக புதிய விஷயங்கள் நுழைக்காமல் இருக்கிறது. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற பழமையான விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணால் பிரச்சனை பெருசாக வராது. மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணையார் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. இது மட்டும் நீங்க இந்த விஷயங்களை மட்டும் நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சனி பெரிதளவுக்கு கெடுதலுக்கு செய்ய மாட்டார். ஏன்னா நீங்க இந்த அஷ்டம சனியும் சரி ஏழரை சனியும் சரி நம்ம செய்த கர்ம வினைக்கேற்ற பலன்களை தான் கொடுக்கும். சரிங்களா? நம்ம முன்னாடி என்ன தப்பு பண்ணோம், என்ன நல்லது பண்ணோம், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் சரி கெட்ட விஷயங்களும் சரி அஷ்டம சனியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த டிசம்பர் மாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து வக்கரமா இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள், மருத்துவம் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம், கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம இந்த மாத்திய செகண்ட் ஹாஃப்ல ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சூரியன் வரார். சரிங்களா? சூரியன் 5ஆம் இடத்துக்கு வர்றது கண்டிப்பா மனசுல தன்னம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், எதையுமே தைரியமா எதிர்கொண்டு ஜெயிக்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். அதோட மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. இந்த ராகு வந்து 8ல இருக்கும்போது கண்டிப்பா பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் பிழைக்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். குறிப்பா வெளிநாட்டுல வசிக்கிறது, வெளியூர்ல வசிக்கிறது, அங்க வேலைக்காக முயற்சி பண்றதுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சு அங்க போறது, அதே மாதிரி வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைச்சு முயற்சி பண்றவங்களுக்கு அந்த படிப்புக்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வர்றது. ஸோ இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு ஃபேவரான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கண்டிப்பா நல்லபடியா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா 2 நபர்கள் ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல் விஷயம் புதன் நல்லா இருக்காரு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது சுக்கிரன் நல்லா இருக்கார். சரிங்களா? ஸோ புதன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பா நண்பர்கள் சார்ந்த வழியில, குடும்பங்கள் சார்ந்த வழியில, உறவுகள் சார்ந்த வழியில நல்ல விஷயங்கள் இந்த மாதம் வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ இவங்களால சில முன்னேற்றங்கள், உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயங்கள், நீங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டு செய்யறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது சுக்கிரன் நல்லா இருக்கார். சுக்கிரன் அப்படின்னாவே கலத்திரக்காரகன் தான். சரிங்களா? அப்ப வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். லைஃப் பார்ட்னரால சில நல்ல விஷயங்கள், சில முன்னேற்றங்கள் கண்டிப்பா இந்த மாதம் வந்து காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சூரியனும் ஓரளவுக்கு நல்லா இருக்காரு. ஸோ உங்க மேலேயும் நீங்க கொஞ்சம் நம்பிக்கை வச்சு நீங்க முயற்சி பண்ணும்போது அது எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் சரிங்க, அது கண்டிப்பா உங்கள் வசப்படும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதற்கடுத்து சந்திராஷ்டம பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:15 மணி முதல் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி காலை 10:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 8ஆம் இடத்துல மறைந்து ராகுவுடன் சேர்க்கை பெறுவார். சரிங்களா? எப்பவுமே 12ஆம் அதிபதி 8ல மறைந்து ராகுவோட சேர்க்கை பெறும்போது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையற்ற வீண் விரயங்கள், வீண் பண விரயங்கள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் உடல் ரீதியான சில தொந்தரவுகளையும் இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதோடு மட்டும் இல்லாம அந்த விரயாதிபதி 8ல மறையும் போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் தேவையற்ற விஷயங்கள்ல மனசை வந்து அலப்பாய விடுவார். மனசு ஸ்திரமா இருக்காது. சரிங்களா?
அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய துர்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது, அல்லது காளி வழிபாடு செய்யறது நல்ல ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.